நம்ம சேனலை ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் புதுசாக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my channel Everything About Islam Tamil. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு பதிவில் உணவு உண்ணக்கூடாத 4 பாத்திரங்கள் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இயல்பாகவே எல்லா விஷயங்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றி வாழணும் அப்படிங்கிறது தான் அல்லாஹு தாலாவுடைய விருப்பம். அப்படி இருக்கும் பொழுது சாப்பிடும்போதும் அதே மாதிரியான சுன்னத்துகளை நம்ம கடைபிடித்தாகணும். எவ்வாறு நம்ம சாப்பிடும்போது சுன்னத்துகளை பின்பற்றோமோ அதே மாதிரி சாப்பிடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த பாத்திரங்களுக்குன்னு ஒரு சில ஒழுக்கங்கள் இருக்கு. குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு 4 பாத்திரங்கள் எடுத்துக்காட்டி இந்த பாத்திரங்களில் உணவு உண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதில் முதலாவது தங்கம் மற்றும் வெள்ளி பாத்திரங்களில் சாப்பிடுவது கூடாது. இதை பற்றி அப்துல் ரஹ்மான் இப்னு அபி லைலா ரஹ்மத்துல்லாஹி தஆலா அன்ஹு அவர்கள் கூறினார்கள், பொன் மற்றும் வெள்ளி பாத்திரங்களில் அருந்தாதீர்கள், பொன் மற்றும் வெள்ளி தட்டுகளில் உண்ணவும் செய்யாதீர்கள். ஏனெனில் இவை இம்மையில் இறைமறுப்பாளர்களான அவர்களுக்கும் மறுமையில் இறை நம்பிக்கையாளர்களான நமக்கும் உரியனவாகும். ஹதீஸ் இடம்பெறும் நூல் சஹீஹ் புகாரி அத்தியாயம் 70. மேலும் இதை பற்றி இறை தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளி அல்லது தங்க பாத்திரத்தில் அருந்துகிறவன் தன்னுடைய வயிற்றில் மிடரு மிடராக நரக நெருப்பையே விழுங்குகிறான். நஊது பில்லாஹி மின்ஹா. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துணைவியார் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் சஹீஹ் புகாரி 74வது அத்தியாயம். இரண்டாவதாக பன்றி இறைச்சி பயன்படுத்திய பாத்திரம். அபூ சலஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடம், அல்லாஹுவின் தூதரே, நாங்கள் யூத கிறிஸ்தவர்களான வேதக்காரர்களை அண்டை வீட்டார்களாக பெற்றிருக்கிறோம். அவர்கள் தங்களுடைய பாத்திரத்தில் மதுவாக அருந்துகிறார்கள். அவற்றை நாங்கள் பயன்படுத்தலாமா என்று கேட்டார்கள். அதற்கு நபி அவர்கள், அவர்கள் சமைப்பதற்கு பயன்படுத்தும் பாத்திரங்கள் அல்லாத வேறு பாத்திரங்கள் உங்களுக்கு கிடைத்தால் அதில் சாப்பிடுங்கள், குடியுங்கள். அவை அல்லாத வேறு பாத்திரத்தில் கிடைக்கவில்லை என்றால் அவற்றை நன்றாக கழுவிய பிறகு அவற்றில் சாப்பிடுங்கள், குடிங்கள் என்று கூறினார்கள். ஹதீஸ் இடம்பெறும் நூல் அபுதாவூத் 3342. மூன்றாவதாக நாய் வாய் வைத்த பாத்திரங்கள். இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவரது பாத்திரத்தில் நாய் வாய் வைத்து குடித்து விடுமானால் அந்த பாத்திரத்தை அவர் 7 முறை கழுவிக்கொள்ளட்டும். இதை அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் சஹீஹ் முஸ்லிம் அத்தியாயம் 2. இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நாய் வாய் வைத்து விட்ட உங்களது பாத்திரத்தை சுத்தம் செய்யும் முறை யாதெனில் அதை 7 தடவை தண்ணீரால் கழுவுவதாகும். முதல் தடவை மண்ணிட்டு கழுவ வேண்டும். ஹதீஸை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சஹீஹ் முஸ்லிம் அத்தியாயம் 2.
நான்காவது, வீட்டு விலங்குகள் வாய் வைத்த பாத்திரங்கள். இதை பற்றிய ஒரு நிகழ்வு. அபு கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலு செய்வதற்காக நான் தண்ணீர் எடுத்து வைத்தேன். உடனே ஒரு பூனை வந்து அதை குடிக்க ஆரம்பித்தது. பூனை குடிப்பதற்கு ஏற்றவாறு பாத்திரத்தை அவர் சாய்த்தார். என் சகோதரர் மகளே, இதில் ஆச்சரியப்படுகிறாயா என்று கேட்டார். நான் ஆம் என்றேன். இவை அசுத்தமில்லை, இவை உங்களை சுற்றி வரக்கூடியவையாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக குறிப்பிட்டார். ஹதீஸை அறிவிப்பவர் கப்ஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நூல் திர்மிதி, நசையி மற்றும் அபுதாவூத். அதாவது இந்த ஹதீஸின் மூலமாக பூனை வாய் வைத்த தண்ணீரானது அசுத்தமாகாது அப்படிங்கிறதும், அந்த தண்ணீர்ல நம்ம உழுவும் செய்யலாம், மற்ற செயல்களும் செய்யறதுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதும் தெரிகிறது. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நெய்பர்ஸ் என எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.